இந்த ஆட்சி ஓட்டு போட்டவங்களுக்கு மட்டும் இல்லை, ஓட்டு போடாதவங்களுக்கும் சேர்த்து தான். ஓட்டு போட்டவர்கள் மகிழ்ச்சி அடையணும், ஓட்டு போடாதவர்கள் இப்படிப்பட்ட ஆட்சிக்கு ஓட்டு போடாமல் விட்டுட்டோமே அப்படின்னு வருத்தப்படணும். அந்த அடிப்படையில் எங்களோட ஆட்சி இருக்குன்னு சொன்னேன். அந்த அடிப்படையில் தான் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளை நீங்கள் கண் முன்னாலே நிறுத்தி ஒவ்வொன்றாக நீங்களாகவே விசாரணை செய்யுங்கள். நீங்களாக உள்ளுக்குள் விசாரணை செய்யுங்கள். திமுக கழகம் இன்று ஆண்டு கொண்டிருக்கிறது. 5 முறை கலைஞர் ஆண்டார். இப்பொழுது அவருடைய திருமகன் ஸ்டாலின் அவர்கள் ஆள்கிறார். ஆனால் இந்த 5 முறை ஆண்டு, இப்பொழுது தந்தை 5 முறை ஆண்டார், மகன் 6வது முறை ஆள்கிறாரே. இந்த 6 முறை அவர்கள் ஆண்ட 5 முறை, இப்பொழுது ஒரு 1.5 ஆண்டு. எனக்கு கூட ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற உடனே முதலில் இறையன்புவை அவர் சீஃப் செக்ரட்டரியாக உட்கார வைத்தார். பரவாயில்லையே. அடுத்து பார்த்தால் சைலேந்திர பாபுவை டிஜிபியாக உட்கார வைத்தார். அப்பொழுது ஒரு நண்பர் என்னிடம் சொன்னார், பார்த்தீர்களா, நீங்கள் தொடர்ந்து குறை சொல்வீர்களே, ஒரு அளவுக்குத்தான் பணம் சேர்க்கும் ஆசை இருக்கும் மணியன், சேர்க்க வேண்டியதெல்லாம் பல தலைமுறைக்கு சேர்த்தாகிவிட்டது. இப்பொழுது ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆசை என்ன தெரியுமா? உத்தமமான உயர்ந்த ஊழலற்ற ஒரு அற்புத ஆட்சியை தந்துவிட்டு செல்ல வேண்டும். அதற்கு தான் இப்பொழுது அவர் முனையப் போகிறார். நீங்கள் பாருங்கள். அதனாலே தான் ஒரு கரை அற்ற ஒரு சுத்தமான IAS அதிகாரி இறையன்புவை தேடி பிடித்து சீஃப் செக்ரட்டரியாக உட்கார வைத்திருக்கிறார். 10 காசு லஞ்சம் பெறாத நேர்மையான சைலேந்திர பாபுவை சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக உட்கார வைத்திருக்கிறார். இதிலிருந்தே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றார். நான் சொன்னேன், time will give answer for your question. பொறுங்கள். நான் எப்பொழுதுமே ஜூனியர் விகடனில் எழுதும்போது எழுதியிருக்கேன், ஒரு சிறுத்தையின் உடம்பில் உள்ள புள்ளிகள் எப்படி சாகும் வரை மறையாதோ அப்படித்தான் ஊழல் இல்லாமல் 2 திராவிட கட்சிகளாலும் ஒரு நாளும் ஆள முடியாது. ஒரு நாளும் ஆள முடியாது. Because it is incurable disease. இதிலே ஊழல் அதிலே ஊழல் என்று நீங்கள் பேசுவதற்கே உங்களுக்கு தகுதி கிடையாது. ஊழல் நடக்கும். ஏனென்றால் இந்த ஊழலின் உற்பத்தி ஸ்தானமே தேர்தல் தான். அந்த தேர்தல் என்பது பணத்தை மையமாக வைத்து வந்துவிட்ட பிறகு தியாகத்திற்கு இடமில்லை, சேவைக்கு இடமில்லை, உண்மைக்கு இடமில்லை, உழைப்புக்கு இடமில்லை, நல்லனவற்றுக்கு இடமே இல்லை என்று ஆகிவிட்டால் அயோக்கியர்களின் கடைசி புகலிடம் அல்ல அரசியல், அயோக்கியர்களின் முதல் புகலிடம்தான் அரசியல் என்ற நிலைக்கு கொண்டு வந்தது யார்? வாக்காளர்கள் தான்.
எனவே ஒரு பக்கம் பணம் இருந்தால்தான் அரசியல், இன்னொரு பக்கம் வெறுப்பு அரசியல். இந்த ரெண்டிலும் நாம் சிக்கக்கூடாது. என்னிடம் பல பேர் கேட்கிறார்கள், பணமே இல்லாமல் பரதேசிகளாக இருக்கிற நீங்கள் எப்படி ஐயா ஆட்சிக்கு வர முடியும் என்று சொல்கிறீர்கள்? கேட்கும் போதே எங்களுக்கு சிரிக்கத்தான் தோன்றுகிறது நண்பர்களே. அதனால் தான் இப்பொழுதும் நான் சொன்னேன், திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்கிய பொழுது திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருந்த ஐம்பெரும் தலைவர்களையும் கொஞ்சம் பாருங்கள். இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு 50 ஆண்டுகள் அல்லது 60 ஆண்டுகளுக்கு முன்னாலே இருந்த அத்தனை தலைவர்களையும் பாருங்கள். ஒரு சம்பத் தான் கொஞ்சம் செல்வ செழிப்போடு இருந்தவர், பெரியாருடைய அண்ணன் மகன். மற்றபடி அண்ணாவினுடைய செல்வ வளம் என்ன? நெடுஞ்செழியன் செல்வ வளம் என்ன? செழியனோடு 25 ஆண்டுகள் ஒன்றாக அரசியலில் பயணித்தவன் நான், இரா செழியன், நெடுஞ்செழியன் தம்பியோடு. ஐயா என்னிடம் செழியனே சொல்லியிருக்கிறார், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நாங்கள் படிக்கிற பொழுது விடுதிக்கு பணம் கட்டக்கூட எங்களால் முடியாத நிலையில் நாங்கள் வாசலிலே படுத்து கிடந்த காட்சிகளை எல்லாம் இன்னும் மறக்க முடியவில்லை என்று. ஆனால் நெடுஞ்செழியனோ இரா செழியனோ கோடிக்கணக்கில் குவிக்கவில்லை. அந்த உண்மையையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மனிதர்களை அடையாளம் காணுகிற பொழுது. அப்படியானால் மதியழகன், இவரெல்லாம் ஐம்பெரும் தலைவர். மதியழகன், என் வி நடராசன், நாவலர் நெடுஞ்செழியன், சொல்லின் செல்வர் சம்பத், அறிஞர் அண்ணா. அதில் கலைஞர் அப்பொழுது கிடையாது. ஆனால் இத்தனை ஐம்பெரும் தலைவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் அனைவரையும் கொண்டு போய் குழியிலே தள்ளிவிட்டு 10-15வது இடத்திலே இருந்த அவர் முதலிடத்திற்கு வந்தார் என்றால் அது அவருடைய திறமை. கலைஞர் முதலில் கரைபடிந்தவராக மாறினார். அதற்கு பிறகு கழகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் கரைபடிந்தவர்களாக உருவெடுப்பதற்கு அவரே வழிக்கதவை திறந்து வைத்தார். அதற்கு பிறகு ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் கரைபடிந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான பள்ளத்தை அவரே வெட்டி வைத்தார். திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் இரட்டை குழல் துப்பாக்கிகள் என்றுதான் அண்ணா பேசினார். அப்படி என்றால் கொள்கையில் எந்த மாற்றமும் இல்லை. கொள்கை மாற்றம் இல்லாத போது எதற்கு ரெண்டு கட்சி என்கிறேன். திமுகவிலே இருந்து சம்பத் வெளியே வந்தார், தமிழ் தேசிய கட்சியை நடத்தினார். சம்பத்துக்கு என்ன பிரச்சனை? அண்ணா தனக்கு தர வேண்டிய இடத்தை கொடுக்காமல் கருணாநிதிக்கு கொடுக்கிறாரே என்பதுதான் சம்பத்துக்கான ஆதங்கம். நடிகர்களின் ஆதிக்கத்தில் திமுக கழகம் வீழ்ந்து விட்டது என்று துடித்தவர் அவர். வான்மீகி ராமாயணத்தில் ராமன் அரசு கட்டில் ஏறுவதற்கு முன்பு எப்படி நீ அரசாள வேண்டும் என்பது குறித்தெல்லாம் ராமனுடைய தந்தை தயரதன் கூறுகிறான். தந்தை மகனுக்கு சொல்கிறான். ஆனால் கம்பன் பார்த்தான், ஒரு தந்தை மகனுக்கு சொன்னால் பாசம் மட்டும்தான் இடையில் பேசும். அங்கே ஒரு ஆசான் நிலையிலே நின்று ஒரு தந்தையால் பேச முடியாது. ஒரு மாணவனாக தன்னை தாழ்த்தி மகனும் அதை கேட்க வாய்ப்பு கிடையாது. உளவியல் ரீதியாக பல இடங்களில் பாத்திரங்களை செதுக்கி செதுக்கி சிற்பமாக மாற்றியவன் கம்பன். அவன் இங்கே ஒரு புரட்சி செய்கிறான். ராமன் அரியாசனத்தில் அமர வேண்டிய நாள் குறிக்கப்பட்டு அவன் நிச்சயம் அரியாசனத்தில் அமர்ந்து விடுவான் என்கிற சூழலில் அவனுக்கு ஆசானாக விளங்கிய வசிஷ்டரை வரவழைத்து தந்தை தயரதன் அறம் போதிக்கச் சொல்கிறான். ஆட்சி எப்படி அமைய வேண்டும், எப்படி அறம் சார்ந்து அது இயங்க வேண்டும் என்பது குறித்தெல்லாம் வசிஷ்டனை பேச வைக்கிறான் கம்பன். அதில் வசிஷ்டன் ராமனுக்கு சொல்கிற ஒரு இடம் மிக அழகானது. யாரோடும் பகை கொள்ளலம் என்ற பின் போர் ஒடுங்கும், புகழ் ஒடுங்காது என்றான். புகழுக்காகவே போர் புரிந்தவர்கள் ஏராளமானவர்கள் இந்த மண்ணில் உண்டு. ஆனால் இங்கே வசிஷ்டர் வாயாக கம்பன் பேசுவது, யாரோடும் பகை கொள்ளலன், பகையே எனக்கு யாரிடமும் கிடையாது என்ற நிலையில் நீ வாழ்ந்தால் போர் ஒடுங்கிவிடும், ஆனால் உன் புகழ் மட்டும் ஒடுங்காது. மகாத்மா காந்தியினுடைய கனவு என்பது என்ன? I want a society that will wipe every tear from every eye. அதுதான் அவர் கனவு. இந்த இந்திய மண்ணில் ஒரு சொட்டு கண்ணீரும் சிந்தாத மனிதர்களை மட்டும் நான் சந்திக்க விரும்புகிறேன், இது ஒன்றுதான் எனக்கான கனவு என்று சொன்னவர் மகாத்மா. இன்றைக்கு ஒரு சொட்டு கண்ணீரும் சிந்தாமல் அனைத்து மக்களும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா என்றால் இல்லை. இன்றைக்கு நடக்கக்கூடிய அரசியல் என்பது மக்கள் நலன் சார்ந்ததாக இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் அரிஸ்டாட்டில் மிக அழகாக அரசியல் குறித்து சொல்கிறார். பாலிடிக்ஸ் is master science என்கிறார். அரசியலை அறிவியலாக பார்த்தவன் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே அரிஸ்டாட்டில். எனவே அது ஒரு தலைமை சார்ந்த அறிவியல். ஆனால் இன்றைக்கு அறிஞர் பெருமக்களா அரசியல்வாதிகளாக இருக்கிறார்கள்.
தியாகிகளா அரசியல்வாதிகளாக இருக்கிறார்கள். சுயநலத்தை முற்றாக துறந்துவிட்டு பொதுநலச் சிறகு பூட்டி பறப்பவர்களா அரசியல்வாதிகளாக இருக்கிறார்கள். தன் பிள்ளை, தன்னுடைய வீடு, தன்னுடைய மனைவி, தன்னுடைய உறவு என்று சுருங்கிவிட்ட மனிதர்களுக்கு இடையிலேதான் இன்றைய அரசியல் சிக்கிவிட்டது. இதுதான் இன்றைக்கான மிகப்பெரிய சோகம். காந்தியின் கனவு என்ன? ஒவ்வொரு கிராமமும் ஒரு குடியரசாக இருக்க வேண்டும், வில்லேஜ் ரிபப்ளிக், கிராம குடியரசு என்றார்.